மீனில் எவ்வளோ வகை வகையாக மீன் வந்திருந்தாலும், ஆனால் இந்த நெத்திலி மீனுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அவ்வளோ சூப்பராக மசாலா உதிராமல் எப்படி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே பண்ணலாம்னு சொல்கிறேன் வாங்க. Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நெத்திலி மீன் 65 தான் போட போகிறோம். சூப்பராக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே போட்டுடலாம். மீனை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துட்டு அதில் வந்து நான் வந்து தனி மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் தனியாத்தூள், மிளகுத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மால், கொஞ்சமாக வந்து கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவை கிடையாது. இந்த மசாலாவே அந்த அதில் மீனில் இருக்கிற தண்ணி இது எல்லாமே சரியாக போயிடுங்க. நல்லா மீனில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலாவை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதுங்க. நம்மளோட சேனலில் மீன் எப்படி சுத்தம் பண்ணலாம், எந்த ஒரு கவுச்சி ஸ்மெல்லும் இல்லாமல் சுத்தம் பண்ணுறது அப்படின்றதுக்கான வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஏன்னா இப்போ தான் வந்து ஒரு சிலரெல்லாம் வந்து மீன் இப்போ தான் நான் வந்து கழுவ போகிறேன், புதுசாக கற்றுக்கிறேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக எந்த ஒரு ஸ்மெல்லுமே இருக்காது. அந்த மாதிரி நீங்கள் கழுவி குழம்பு வைங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க என்னடா இது இந்த மாதிரி எந்த வாசனையும் இல்லாமல் நல்லா இருக்கே, கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ மசாலா ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமான அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்க்க வேண்டாம். அப்படி நம்ம நிறைய சேர்த்தோம்னா எண்ணெயும் வேஸ்ட் ஆகும் இல்லையா? நம்ம அதை வந்து குழம்பு தாளித்து முடிக்கிறது மூலியமே எண்ணெயும் வேஸ்ட்டாக போயிடும். ஏன்னா வந்து நம்ம வறுத்துட்டு அதை வந்து ரொம்ப நாளைக்கு வைக்கக்கூடாது, ஸ்மெல் அடிச்சிடும். ஒவ்வொரு மீனாக உள்ளே தூக்கி போட்டு நல்லா வந்து திருப்பி விடாமல் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாதுங்க. ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வந்து அது வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம திருப்பி விட்டு எடுத்தோம்னா சூப்பரான நெத்திலி மீன் 65 ரெடி ஆகிடுங்க. நம்ம எத்தனையோ மீன் வகை வகையாக சாப்பிட்டு இருந்தாலும் இந்த மீனுக்கு ஒரு ஹைலைட் என்னென்னா அந்தனோட மீனோட முள்ளையும் சேர்த்து சாப்பிட்லாம். யாருக்கெல்லாம் வந்து கால்சியம் குறைபாடு இருக்கோ அவங்க வந்து மீன் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. மீன் மட்டும் கிடையாதுங்க, மீனோட எலும்பும் முள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் எல்லா மீனில் இருக்கிற முள் சாப்பிட முடியாது இல்லையா? நெத்திலி மீனில் இருக்கிற முள் மட்டும்தாங்க சாப்பிட முடியும். கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் டைம் நீங்கள் நெத்திலி மீன் வாங்குனீங்கன்னா முள்ளை கூட வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி 65 போட்டிங்கன்னா அந்த முள்ளும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஸோ சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் எல்லா பக்கமும் திருப்பி போட்டுட்டு ஒரே ஒரு கொத்து கறிவேப்பிலை மேலே அப்படியே வச்சுருங்க. அது பொரிஞ்சு வந்துச்சுன்னா அந்த கறிவேப்பிலை ஸ்மெல்லு நம்ம கறிவேப்பிலை சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். உங்கள்கிட்ட கொத்தாக இல்லைன்னா அப்படியே உருவி கூட அப்படியே போடுங்க. கறிவேப்பிலை சூப்பராக இருக்கும் அதனோட வாசம். இப்போ எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு இது கூட வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம் சாப்பிட்றதுக்கு நம்ம வச்சுட்டோம்னா அதுக்கு சைட் டிஷ் வேறு எதுவுமே தேவை கிடையாது. இது மட்டுமே போதும். பார்க்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா உதிராமல் நல்லாயிருக்கு. இந்த 65 உங்களுக்கு பிடிச்சிருந்தா Subasri Jamuna சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.